ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் வீட்டில் வந்து சத்யநாராயண பூஜை எப்படி பண்ணினேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து நிலவாசலுக்கு வந்து காலையிலே வந்து வந்து தீபம் ஏற்றிட்டேன் நான். நிலவாசலுக்கு காலையிலே வந்து தீபம் ஏற்றிட்டேன். அரிசி மாவால் தான் நான் வந்து கோலம் வந்து போடுவேன். எனக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். மஞ்சள் குங்குமம் ஏற்கனவே நான் வந்து போன வெள்ளிக்கிழமை வந்து வச்சது. ஸோ காலையில் தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜை அறையில் வந்து நான் வந்து தீபம் ஏற்றினேன். என்னோடய பூஜை அறை வந்து நான் நார்மலாக ஒரு ஸ்டடி டேபிளில் தான் நான் வந்து செட் பண்ணியிருக்கிறேன். எல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்ச அளவில் நான் வந்து பூ போட்டு நான் வந்து சாமி கும்பிட்டேன் காலையில். என்கிட்ட 3 பிள்ளையார் இருக்காங்க. இந்த 3 பிள்ளையாருமே நான் வந்து வாங்கவே இல்லை. எனக்கு மற்றவங்க வந்து எனக்கு கொடுத்த பிள்ளையார். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரே சாமியை வந்து நிறைய வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை, நம்மளை தேடி வந்த இதை வந்து நம்ம வந்து திரும்ப வந்து எங்கேயும் கொடுக்கக்கூடாது. பிள்ளையார் வந்து மற்றவங்க கொடுத்து வழிபட்டால் வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதேமாரி நான் எதிர்பார்க்காம வந்தது இந்த பெரிய பிள்ளையாருமே எனக்கு வந்து பக்கத்து வீட்டில் வந்து கொடுத்தாங்க. அது மாதிரி அந்த குட்டி பிள்ளையாரும் அப்படி தான். அப்புறம் வந்து இன்னொரு பிள்ளையார் இருக்கிறாங்க, அதுவுமே எனக்கு பக்கத்து வீட்டில் கொடுத்தாங்க. ஸோ காலையிலே பிரசாதம் வந்து பால் வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து தேங்காய் பழமும் காலையிலே வச்சு நான் வந்து வழிபட்டேன். நான் வாழைப்பழம், வெத்தலை, பாக்கு.
அவ்வளோதான். அப்புறம் வந்து பெரிய குத்து விளக்கு, அதுக்குமே நான் வந்து ஆரம் சாத்தி அதுக்கு வந்து தீபம் வந்து ஏற்றிருக்கிறேன். பக்கத்தில் இருக்க அந்த தேங்காய் வந்து நான் வீட்டில் பூஜை பண்ணி அது அவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு. பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களே அது வந்து ஒரிஜினல் தான். நான் வந்து பூஜைக்கு வச்சது. சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஃபோன் வந்துருச்சு. பூஜைக்கு வச்சது வந்து அப்படியே அழகாக பெருசாக வந்து வளர்ந்துருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகே. அப்புறம் வந்து இது வந்து கிச்சன்லேயும் வந்து நான் ஒரு தீபம் ஏற்றுவேன். என்னைக்காவது தான் ஏற்ற மாட்டேன். திரும்ப வந்து நான் கண்டிப்பாக வந்து கிச்சன்லேயும் வந்து ஒரு தீபம் ஏற்றுவேன். எனக்கு ரொம்ப கிச்சனில் ஏற்றினாலே நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் வந்து கிடைக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் எனக்கு வந்து. நீங்களும் ஏற்றி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கிச்சனில் கண்டிப்பாக வந்து தீபம் வந்து ஏற்றணும். அப்புறம் வந்து கேஸ் அடுப்பில் வந்து டைம் இல்லை, கொஞ்சம் லேட்டாக இருந்துச்சுனால லைட்டாக வந்து கோலம் போட்டு வந்து தீபம் ஏற்றினேன். அப்புறம் வந்து இது ஈவினிங் வந்து என்கிட்ட வந்து என்ன படம் வந்து இல்லை, பூஜை பண்ணணுமா வேண்டாமான்னு பல யோசனையில் லாஸ்ட்டில் வந்து நான் பூஜை பண்ணேன். கலசம் மட்டும் வச்சு கலசத்தையே நான் சத்யநாராயணராக வந்து மனசில் நினச்சி நான் வந்து வழிபட்டேன். திடீர்னு வந்து பூஜை ஆரம்பிச்சதுனால என்கிட்ட இருக்கிற பூஜை பொருட்களே வச்சு நான் ரொம்ப சந்தோஷமாக வந்து நான் வந்து பூஜை வந்து பண்ணேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதாவது இங்கே வந்து மணக்கிற பூ, மல்லிகைப்பூ, அந்த பூலாம் வந்து கிடைக்காது. ஆனால் வந்து நான் கலசத்தில் சுற்றி இருக்கேன் பாருங்கள் அந்த வெள்ளைப்பூ, ஏதோ எனக்கே கிடைச்ச மாதிரி ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த பூ வாங்குறவங்கள்ட்ட அந்த ஒரு பூ தான் இருந்துச்சு. என்கிட்ட வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எடுக்க வந்து வீடியோ எடுக்க டைம் இல்லை. அதனால பூஜை முடிஞ்ச பிறகு தான் நான் வந்து வீடியோ எடுத்தேன். அதை தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். மா இலையிலலாம் கிடச்சிது. இந்த பூஜைக்குன்னு நான் புதுசாக எந்த பொருளுமே வாங்கலை. அந்த மா இலை, பூ, தேங்காய் மட்டும் வாங்கினேன். வேறு என்கிட்ட இருக்கிற பொருட்களை வச்சு தான் நான் வந்து நேற்று வந்து பூஜை பண்ணினேன். லாஸ்ட் நேரத்தில் பூஜை பண்ணால் கூட இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ரொம்ப மனநிறைவாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து பிள்ளையாருக்கு வந்து குங்குமத்தாலையும் பூவையும் வச்சு நான் வந்து அர்ச்சனை பண்ணேன். ரெண்டு சைடு வந்து குத்து விளக்கு ஏற்றிருக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மணப்பலகை விரித்து அதுக்கு மேலே துணி விரித்து நான் எல்லாமே செட் பண்ணியிருக்கிறேன். தேங்காயில் வந்து மஞ்சள் பூசி அந்த சொம்பில் வந்து என் தண்ணி வச்சு அதில் வந்து என்கிட்ட இருக்கிற வாசனை என்னது மஞ்சள் போட்டேன். அதுக்கப்புறம் வந்து வாசனைக்கு வேறு என்கிட்ட என்ன இருந்துச்சு, கொஞ்சம் மஞ்சள், அப்புறம் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல, வாசனை ஒரு பொடி ஒன்று உண்டு இல்லையா, ஸோ அது வந்து நான் போட்டிருக்கிறேன். என்கிட்ட வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சத்யநாராயணர் ஃபோட்டோ வந்து இல்லை. அதனால் கலசத்தையே நான் சத்யநாராயணராக நினச்சி நான் வந்து சாமி கும்பிட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த கலசத்தில் வந்து சுற்றி வந்து பூ வந்து சுற்றி இருக்கிறேன். தண்ணி ஊற்றி அதில் வந்து என்கிட்ட இருந்த பொருள் தான் மஞ்சள், ஜவ்வாது, வாசனை தெரிவு, இந்த ரெண்டு தான் போட்டிருக்கிறேன்.
திடீர்னு வந்து பூஜை பண்ணதுனால நான் வேறு எந்த பொருளும் வந்து வாங்கலை. நான் வீட்டில் என்ன பொருட்கள் இருந்துச்சோ அதை மட்டும் தான் வச்சு நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். புதுசாக பூஜைக்குன்னு வாங்கினது என்னென்னா தேங்காய் வாங்கினேன், பூ அந்த டைமில் தான் வாங்க முடியும். அப்புறம் மாவிலை வாங்கினேன், அப்புறம் வெத்தலை பாக்கு பழம் இது மட்டும் தான் வாங்கினேன். வேறு பூஜைக்கு நான் எதுவும் வாங்கலை. ஒரு யோசனையில் தான் நான் வந்து பூஜை பண்ணினேன். சத்யநாராயணர் ஃபோட்டோ வந்து இல்லை, பண்ணணுமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சு, சரி ஓகே நம்ம கலசத்தை மட்டும் வச்சு வந்து பண்ணிடலாம். ஏன்னா வந்து இந்த பூஜை இந்த பௌர்ணமி வந்து வருஷத்தில் ஒரு டைம் வர பூஜை தான். நான் வந்து பண்ணினது கிடையாது. சாதாரணமாக பௌர்ணமி வந்தால் வீட்டில் வந்து பூ போட்டு ஏதாவது பிரசாதம் வச்சு அப்படி தான் வந்து நான் பூஜை பண்ணுவேன். ஓகே, இந்த டைம் வந்து நம்ம சத்யநாராயணர் பூஜை வந்து பண்ணிடலாம் அப்படின்ட்டு கலசத்தையே வச்சு நான் வந்து பண்ணேன். அந்த தண்ணியில் வந்து ஜவ்வாது, மஞ்சள் பொடி அவ்வளோதான் வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து அது மாவிலை வந்து ஒத்தப்படையில் வைக்கணும்னு சொல்லுவாங்க. 7 இல்லைன்னா 5 வைக்கணும்னு சொல்லுவாங்க. நான் வந்து 7 இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். 7 வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த தேங்காயில் வந்து நல்ல மஞ்சள் தடவி நான் வந்து வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து 2 சைடு குத்து விளக்கு, ஒரு குட்டி பிள்ளையார் வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு எந்த வழிபாடாக இருந்தாலும் சரி நம்ம வந்து பிள்ளையார் வழிபாடு தான், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஃபஸ்ட்டு வந்து பிள்ளையாருக்கு வந்து குங்குமத்தாலையும் குங்குமத்தால் எனக்கு தெரிஞ்ச கணபதி மந்திரம் ஓம் கங் கணபதி நம்ம அந்த மந்திரத்தை சொல்லி பூஜை பண்ணேன். அதுக்கப்புறம் பூவை வச்சு கொஞ்சம் வந்து நான் அர்ச்சனை பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து கணபதி பூஜை முடிஞ்ச அப்புறம் நான் வந்து சத்யநாராயணரே அந்த கலசத்துக்கு வந்து நான் வந்து அர்ச்சனை பண்ணேன். எனக்கு வந்து அந்த பூஜை விதிகள் எதுவுமே தெரியாது. அதாவது பூஜை பண்ணும்போது சத்யநாராயணர் அந்த அத்தியாயம் ஏதோ படிக்கணும்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. அதனால் நான் சொன்ன ஒரே ஒரு அந்த மந்திரம் வந்து ஓம் சத்யநாராயணரே போற்றி, இதை வந்து பூக்களை வச்சு நான் வந்து 108 தடவை வந்து நான் வந்து அர்ச்சனை பண்ணினேன். இவ்வளோ தான். எனக்கு வந்து அந்த பூஜைக்கு ரெடி பண்ண தான் எனக்கு வந்து டைம் வந்து ஆச்சு. மித்தபடி பூஜை பண்ண ஒரு 20 மினிட்ஸ் அவ்வளோதான் எடுத்துச்சு. பிரசாதம் வந்து நான் லெமன் ரைஸ் வந்து ரெடி பண்ணி வச்சேன். அப்புறம் கேசரி அண்ட் பிரசாதம் வீட்டில் அந்த பொருள் இருந்துச்சு, அதனால் அதை வச்சு நான் ரெடி பண்ணிட்டேன். வெத்தலை பழம் பாக்கு, அப்புறம் ஒரு லெமன் வந்து நான் வாங்கினேன். இவ்வளோ தான் பிரசாதம். எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் வந்து அந்த 108 தடவை அந்த ஓம் சத்யநாராயணரை போற்றி அதை சொல்லிவிட்டு நான் வந்து தூப தீபம் காட்டி பிரசாதம்லாம் வச்சு தூப தீபம் காட்டி வந்து பூஜையை முடித்தேன். ஸ்டார்டிங் பண்ணும்போது, அதாவது ஸ்டார்டிங்கில் வந்து பூஜை பண்ண படம் இல்லையேன்னு ஒரு சின்ன அந்த சத்யநாராயணர் படம் இல்லையேன்னு ஒரு சின்ன வருத்தம் இருந்துச்சு. ஆனால் வந்து ஆரம்பித்த அப்புறம் ஓகே, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பரவாயில்ல, இந்த அளவுக்கு நம்மளால் பண்ண முடியுது அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப மனநிறைவாக இருந்துச்சு. அதுதான் முக்கியம். லாஸ்ட்டில் வந்து நான் சாம்பிராணி புகை போட்டேன். அதில் தான் பூஜையே நிறைவாக இருந்துச்சு. அதாவது நான் அந்த எந்த பூஜை பண்ணதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து வீடே கம்ம கம்மன்னு நம்ம வந்து ஃபஸ்ட்டு சாம்பிராணி புகை போடுறது ரொம்ப நல்லது. நல்ல மணமாக வந்து நம்ம ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லது. நான் பூஜை முடிஞ்ச அப்புறம்தான் வந்து நான் வந்து பண்ணேன். அப்புறம் வந்து துளசிக்கு வந்து பால்கனியில் வந்து தீபம் ஏற்றினேன். நேற்று வந்து ரொம்ப சூப்பராக தெரிஞ்சது. எல்லா இடத்துலையும் தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக. நல்ல நிலவு வந்து நல்ல பவர்ஃபுல்லாக ரொம்ப பிரைட்டாக பால்கனிலேருந்து பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக வந்து தெரிஞ்சுது. அதனால் பால்கனிலையும் நான் ரொம்ப நல்ல ஒரு பெரிய கோலம் போட்டு சூப்பராக வந்து தீபம் ஏற்றிருந்தேன். இதுதான் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த பால்கனியில் கொஞ்சம் இருட்டாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த இருட்டுக்கும் இந்த வெளிச்சத்துக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி பால்கனிலேருந்து அந்த சந்திரனை பார்க்கறதுக்கும் ரொம்ப மனசு நிறைவாக இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதுதான் ஒரு சின்னதாக கோலம் போட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி அகல் விளக்கு தான் வச்சுருந்தேன்.